Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சிவரஞ்சினி தீபக்கோட ஒய்ஃப் செம்ம ஃபன்னாக வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் செம்மையாக கலாய்ச்சிக்கிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தனை மட்டும் போல போலன்னு பொழந்தாங்க, நம்ம டப்பா அருணை தான். யாரா நீ, நீ யாரா ஏன் புருஷனை பற்றி பேசுறதுக்கு, உனக்கு தெரியுமாடா அவ எப்படின்ட்டு, எப்படிடா நீ அப்படி பேசலாம், நல்லா இங்கே இல்லைனாலும் எங்கனாலும் உன் சட்டையை பிடிச்சி இந்த கேள்வியை கேட்டிருப்பேன்டா அப்படின்னு அருணை வச்சு செஞ்சு கடைசியில் அவர் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா இப்போதாம்மா ரெண்டு வாரமாக நான் ஏதோ நல்லவன் ஆக்ட் போட்டுட்டு இருக்கேம்மா, தயவு செஞ்சு என்ன விட்டுருமான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டாரு. ஸோ இப்போ ஒரு அக்கா உட்காந்து கதறிக்கிட்டு இருப்பாங்க, ஐயோ மை மேனை இப்படி சொல்லிட்டாலே இவ, நம்ம இதுக்கு என்ன உருட்டு உருட்டலாம். சேதுபதி சார் ஏதாவது சொன்னாலே நாம இருந்துட்டு நீங்க என் மேனை பேசவே விட மாட்டீங்க, அப்புறம் அவரோட பாயிண்ட் உங்களுக்கு எப்படி புரியும் அப்படின்னு நம்ம கதறுவோம். இவ வேற வந்துட்டு ஓப்பனா போட்டு உடைச்சிட்டா இன்னைக்கு ஃபுல்லா ஆன்லைன்ல உட்காந்து கதறுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், சிவரஞ்சினி உள்ள வந்தாங்க இல்லையா, டான்ஸ் பண்ணாங்க. ஸோ டான்ஸ் பண்ணும்போது வந்து மைக்கை நம்ம தீபக் வந்துட்டு மைக்கை வந்து கையில மாட்டி விட்டுருப்பார். வேறு மாதிரி அவங்க டான்ஸ் பண்ணும்போது மைக்கை வேறு மாதிரி மாட்டுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி மாட்டிட்டு அவங்க அதுக்கப்புறம் டான்ஸ்லாம் முடிச்சுட்டு உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. So mic announcement Bigg Boss கொடுத்துருவார், சிவரஞ்சினி நீங்க பேசுறீங்க, ஆனா உங்க மைக்கை கரெக்டாக போட்டுட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் பண்ணணும். மைக் ஒழுங்கா இல்லைன்னா டாஸ்க் பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி சிவரஞ்சினிக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த வீட்டில் யார் கூட எதிர்மறை கருத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஸோ அப்போவுமே அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அதை பற்றி ஒவ்வொருத்தரை பற்றி எதிர்மறை கருத்துன்னு ஒருத்தரை ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் எல்லார்கிட்டையும் அவங்கவுங்க எப்படின்ற மாதிரி சிவரஞ்சினி பேசிட்டு விட்டுட்டாங்க. பட் பிக் பாஸ் விடலை, மறுபடியும் கேட்டார். எனக்கு என்னமோ சிவரஞ்சனி முன்னாடியே டீம் கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, நான் இதை அருண் கிட்ட கேட்கணும், எப்படியாவது என்ன உள்ள கோத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்களான்னு தெரியல. ஏன்னா மறுபடியும் பிக் பாஸ் கேட்கிறார், சிவரஞ்சனி நான் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க் என்னாச்சு, யார் கூட உங்களுக்கு அந்த ஒரு கருத்து இருக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும், ஓகே நான் இதை சொல்லியே ஆகணும், இங்கே இல்லைனாலும் அருணை நான் எங்கே பார்த்தாலும் நான் இதை உரிமையாக உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன். அன்னைக்கு நீ சத்யா கிட்ட பேசிட்டு இருந்த இல்லையா அவரை பத்தி, இப்போ நான் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற ஹீரோ என்கிட்டயே அவர் இப்படி நடந்துக்கிறார் அப்படின்னா, இவர் ட்ரெண்டிங்ல இருக்கும்போது இவர் யார் யாரெல்லாம் எப்படி பண்ணியிருப்பார், இவங்க டிரைவர் வீட்டில் வேலை செய்யறவங்களெல்லாம் இவர் எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பார். எதுனா இந்த ஸ்கில் ஒர்க் லேபர் ஒர்க் அப்படின்ற பிரச்சனை வரும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஆர்குமெண்ட் வந்திருக்கும். அது அவர் ஃபன்னாக ஒரு விஷயம் பேசினது தான், பட் ஓகே அது தப்பு தான். பட் ஃபன்னாக அவர் என்ன தீபக் சொல்லியிருப்பாருன்னா, லேபருக்கு இவ்வளோ டீ போதும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்திருக்கும் இல்லையா, அந்த டைம்ல இவர் சொல்லுவார், என்னையே இவர் இப்படி ட்ரீட் பண்றாரு, நான் ஒரு ஹீரோ என்னையே இவர் இப்படி ட்ரீட் பண்றாருன்னா இவங்க வீட்டை வேலை செய்யறவங்களாம் எப்படி ட்ரீட் பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ அதை தான் சிவரஞ்சினி கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா தீபக் யாரையாவது அப்படி பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா, நீங்க ஒரு அசம்ஷன்ல எப்படி தீப் அருண் சொல்லலாம் அதை. இப்போ உங்களுக்கும் தீபக்குக்கும் ஒரு கான்வர்சேஷன் வருது, தீபக் பண்ணது தப்பு தான், தீபக்கும் வந்துட்டு லேபருக்கு இவ்வளோதான் பேசுனது தப்பு தான், அது ஃபைன். ஆனால் நீங்க பேசுறீங்க, அவர் பேசுறாரு, உங்களோட அந்த ஹீட்டட் ஆர்குமெண்ட்ல நீங்க பேசுறீங்க, that's fine. ஆனால் இந்த டாக்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க போய் அவன் வந்து பர்சனல் லைஃப்ல எப்படி அப்படின்ற மாதிரி அவன் கேரக்டர் அசாசினேட் பண்றீங்களே, அது எப்படி கரெக்ட் ஆகும்? உங்களுக்கு தெரியுமா தீபக் எப்படிப்பட்டவர்னு தெரியுமா உங்களுக்கு? இல்லை நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்க அப்படின்னா, இல்லை தீபக் இந்த மாதிரி அவர் ஒருத்தர்கிட்ட பிஹேவ் பண்ணி நான் பார்த்துருக்கேன்னா பரவாயில்ல, எதுவுமே தெரியாம இந்த வீட்டுக்குள்ள நடக்கிறத வச்சு அவரோட பர்சனல் லைஃப்ல கனெக்ட் பண்றீங்களே, எப்படி உங்களால் அதை பண்ண முடியுது? எனக்கு அது ஒரு ஒய்ஃபா பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
தீபக் அப்படி ஒரு டிஸ்கிரிமினேஷன் பார்க்குற பர்சனே கிடையாது அவர். பட் நீங்கள் ஈஸியாக வந்து ஒருத்தர் கேரக்டர் அசசினேட் பண்ணுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ இங்கே இல்லைனாலும் எங்கேனாலும் நான் அருணை பார்த்து இதை கேட்டிருப்பேன், எப்படி அருண் நீங்கள் அந்த மாதிரி பேசலான்னு கேட்டிருப்பேன் அப்படின்னாங்க. அப்படியே எல்லாரும், அதுவும் நம்ம ஜாக்லின்லாம் ஷாக் ஆகி அருண் இப்படி பண்ணிட்டியா அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. அருண்க்கு இதை வந்து நம்ம பெருசாக இன்னும் எலாபரேட் பண்ணி பேச வேண்டாம். சரி, ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்ம எலாபரேட் பண்ணி பேச போய் அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிறது அவருக்கு விருப்பம் இல்லை. உடனே கையெடுத்து கும்பிட்டு சாரி மேடம், தப்பு தான் மேம், சாரி தான் மேம் அப்படின்னு முடிச்சிட்டாரு. எல்லாரும் நான் இதை வந்து உனக்கு சொல்லணும், இந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்படல, பட் எங்கேனாலும் உன்கிட்ட கேட்டிருப்பேன், இப்போ பிக் பாஸ் சொன்னதுனால நான் ஓப்பனாக அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. எஸ், அடுத்த சீசனுக்கு ஒரு கண்டஸ்டன்ட் ரெடின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரையும் போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. எஸ், ரயானெல்லாம் உங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரியுன்றனால அவரோட பாடி லாங்குவேஜ்லாம் வச்சு கலாய்ச்சி பயங்கரமான ஒரு யோயோ கேர்ளாக இருப்பாங்க போல இருக்கு. அடுத்ததாக ஜாக்லின், அவங்க அந்த எதுக்கு எடுத்தாலும் உள்ள குத்துதுன்னா அது இப்படி இருக்குன்னா அது அப்படி குத்துதுன்னா எப்படின்றத சொல்லவே மாட்டா. கடைசி வரைக்கும் இப்படி அப்படின்றா. அடுத்த தடவை இந்த உலகமே தெரிஞ்சுக்க ஆசைப்படுது, உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்கள கலாய்ச்சதாகட்டும். சௌந்தரோட பாடி லாங்குவேஜ், அந்த ஹேரை வச்சு அவங்க பண்றது, அண்ட் விஷால் ஒரு நாலு ஸ்டெப்பை வச்சு இந்த சீசனே ஓட்டிட்டு இருக்கான்றதை வச்சு கலாய்ச்சது, இந்த மாதிரி பயங்கரமாக கலாய்ச்சி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அருணா மட்டும்தான் செய்கை. எஸ், அது பிக் பாஸே வந்துட்டு நீங்கள் அதை பண்ணி தான் ஆகணுன்றதுனால பண்ணிட்டாங்க. பட் ஓப்பனாக பேசிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு தம்பி அப்படின்ற மாதிரி இல்லாமல் நீ பண்ணது தப்பு தானே, உனக்கு அவனை பற்றி என்ன தெரியும், நீ யாரா அவனை பற்றி பேச அப்படின்ற மாதிரி கேட்டாருவாங்க. நம்ம அருணுக்கு ஐயையோ, நம்ம இது வரைக்கும் ஒரு நல்ல வேஷம், இந்த ரெண்டு வாரமாக நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம், ஏன்னா நம்ம ஃபைனல்ஸை நோக்கி போயிட்டு இருக்கோம், நம்ம நல்லவ மாதிரியே நடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா நம்ம முகத்திலேயே கிழிச்சிட்டாங்களே இந்த அம்மா, மன்னிச்சிருமா என்னை விட்டுருமா அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டான். சரி, உள்ள நடந்த சம்பவம் முடிஞ்சு போச்சு. வெளியே அக்கா எப்படி கதற போறாங்க, நம்ம அர்ச்சனா அக்காவோட கதறல் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க தான் ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஸோ பாப்போம் இன்னும் என்னென்ன ஃபேமிலிஸ் வராங்க, என்னென்ன சீக்ரெட்ஸ் உடைக்கிறாங்க, என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.